அத்தியாயம் 5. கரைந்த கல்மனம். அழுது கொண்டிருக்கும் அலிஷாவை கல்லூரியை தூய்மை செய்யும் துப்புரவு பணிப்பெண் ஒருவர் பார்த்து அலிஷாவின் அருகே சென்று, என்ன ஆயிற்று பாப்பா, ஏன் அழுகிறாய் என்று கேட்டார். ஒன்றும் இல்லை என்று கண்ணீரை துடைத்து கொண்டே சொல்லி விட்டு தனது இருக்கையில் இருந்து எழுந்தாள் அலிஷா. அவ்வாறு அவள் எழும் நேரம் நூலகத்தின் உள்ளே ராஜகுமாரன் நுழைந்தான். அவனை பார்த்ததும் வேறு திசையில் திரும்பிக் கொண்டாள். அலிஷா, நான் உன்னை ஏமாற்ற வேண்டும் என்று அவ்வாறு செய்யவில்லை என்று ராஜகுமாரன் சொல்லும் நேரம், உன் விளக்கம் எனக்கு தேவையில்லை, தயவு செய்து என்னை தொந்தரவு செய்யாதே என்று சொல்லிக் கொண்டே அங்கே இருந்து நடக்கத் தொடங்கினாள். அலிஷா என்று சொல்லிக் கொண்டே அவள் பின்னாலே சென்றான் ராஜகுமாரன். எப்பா தம்பி, எதற்காக அந்த பெண்ணை தொந்தரவு செய்கிறாய்? உனக்கு என்ன வேண்டும் என்று பணிப்பெண் சொல்வதை கூட காதில் வாங்கிக் கொள்ளாமல் அலிஷா பின்னாலே சென்றான் அவன். நூலகத்தை விட்டு வெளியே செல்லும் நேரம் அலிஷாவின் கையை பிடித்து நிறுத்தி அவள் முன்னால் சென்று, தயவு செய்து அழாதே, எனக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கிறது என்று ராஜகுமாரன் சொன்னான். இதில் உனக்கு என்ன கஷ்டம்? எல்லா கஷ்டமும் எனக்கு தான். நான் தானே உன்னை காதலித்தேன். இதுபோல் நிலை வந்துவிடக் கூடாது என்று தான் ஆரம்பத்தில் உன்னை விட்டு விலகி விலகி சென்றேன். பின் எதற்காக இடையில் என்னை ஏற்றுக்கொண்டாய்? என் நண்பனாக நீ வேண்டும் என்று நினைத்து தான் நான் ஏற்றுக்கொண்டேன். ஆனால் இவ்வாறு காதலாக மாறும் என்று ராஜகுமாரன் சொல்லும் நேரம், ஆமாம், எல்லாமே என் தவறு தான். அதற்கான தண்டனையை நான் தான் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அங்கே இருந்து நகர நினைத்தாள். ஆனால் அவளால் அவன் கையில் இருந்து அவளது கையை விடுவிக்க முடியவில்லை. ஏண்டா இப்படியெல்லாம் செய்கிறாய்? மனதையும் பிடித்து கொண்டாய், இப்பொழுது கையையும் பிடித்து கொண்டாய். உன்னை விட்டு செல்ல வேறு வழியே இல்லையா? என்னை நண்பனாக ஏற்றுக்கொள், எல்லாம் சரியாகி விடும். நட்பு காதலாக மாறலாம், அதில் தவறு இல்லை. ஆனால் காதல் நட்பாக மாற முடியாது. இப்படியெல்லாம் பேசாதே அலிஷா என்று ராஜகுமாரன் சொல்லும் நேரம், ஹே, என்ன நீ சும்மா சும்மா இப்படி பேசாதே அப்படி பேசாதே என்று சொன்னால் கேட்க முடியுமா? இது என்ன கதையா திருத்தி எழுதி கொள்வதற்கு? இது நிஜம். உன்னை என்னோட எல்லாமுமாக பார்த்தேன். உனக்கு அதெல்லாம் எங்கடா புரியும்? அலிஷா, உன் வேதனையை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு பெண்ணின் மனம் இன்னொரு பெண்ணிற்கு புரியும் என்று ராஜகுமாரன் சொன்னதும் அவன் முகத்தை ஒரு கணம் நிமிர்ந்து பார்த்துவிட்டு, அதனால் தான் நான் உன்னை காதலிக்கிறேன் என்று தெரிந்ததும் எனக்கு புத்திமதி கூறினாயோ என்று அலிஷா கேட்டாள். என்னை மன்னித்து விடு அலிஷா, கொஞ்ச நாள் வலி இருக்கும், அதன்பின் எல்லாம் சரியாகிடும். ஹா ஹா, ஒரு பெண்ணின் மனம் இன்னொரு பெண்ணிற்கு தான் புரியும் என்று சற்று முன் சொன்னாய். இப்பொழுது இவ்வாறு பேசுகிறாய். உண்மையான காதல் என்றால் என்னவென்று உனக்கு தெரியுமா?
காதலோட வலி என்றால் என்னவென்று உனக்கு தெரியுமா? ஒவ்வொரு நாள் இரவிலும் எதற்காக இவன் என்னிடம் பேச மறுக்கிறான் என்று நான் உன்னை பற்றி நினைத்து வருந்தியது உனக்கு தெரியுமா? உன்னை நினைத்து அழுதது உனக்கு தெரியுமா? உனக்கு எதுவும் தெரியாது. என் கண்ணீரை அனுதினமும் துடைக்கும் என் தலையணைக்கு தான் என் வேதனை என்னவென்று தெரியும். இல்லை, எனக்கும் தெரியும் என்று தரையை பார்த்து கொண்டே சொன்னான் ராஜகுமாரன். உனக்கு எப்படி தெரியும் என்று சற்று திகைப்புடன் கேட்டாள் அலிஷா. என்னை நீ நேசிக்கிறாய் என்று தெரிந்த பின் வந்த ஒவ்வொரு இரவிலும் நீ உறங்கிய பின்பே நான் உறங்க செல்வேன். ஆமாம் அலிஷா, எனக்காக காத்திருக்கும் உனக்காக நான் வராத நாட்கள் இல்லை. நானும் அங்கே தான் இருப்பேன். அப்பொழுது மட்டும் அல்ல, அங்கே இருந்து நீ வீடு செல்லும் பொழுதும் நான் உன்னோடு தான் வருவேன். உன் வீட்டு மாமரத்தில் இருந்து உன் ஒவ்வொரு செயலையும் நான் கவனித்துக் கொண்டிருப்பேன். என் நினைவால் இரவு உணவு சாப்பிடாமல் நீ கழித்த இரவை நானும் சாப்பிடாமலே கழித்தேன். சோகம் என்றால் நீ வாசிக்கும் சோகமான புல்லாங்குழல் இசை உனக்கு இதமாக இருந்ததோ இல்லையோ, எனக்கு இதமாக இருக்கும். கோபத்தில் உன் தலையணையை நீ தூக்கி வீசும் போதும் சரி, அடக்க முடியாத சோகத்தில் அதே தலையணையை நீ அணைக்கும் போதும் சரி, உன்னருகே வந்து நான் ராஜகுமாரன் இல்லை ராஜகுமாரி என்று சொல்ல தோன்றும். ஆனால் என் நிலை என்னை தடுத்துவிடும். அதனால் தான் நீ உறங்கிய பின் உன் கன்னத்தில் வழிந்து காய்ந்த கண்ணீரை தொட்டு செல்வேன். அழுததால் உன்னில் கலைந்த உன் கூந்தலையும் சரி செய்து விடுவேன் என்று ராஜகுமாரன் சொன்னான். இவ்வாறு ராஜகுமாரன் சொல்ல தொடங்கும் போதே அலிஷா வியக்கத் தொடங்கினாள். இப்பொழுது வியப்பில் முழுவதும் மூழ்கிவிட்டாள். ஆம், அவன் சொல்லும் ஒவ்வொரு தருணத்தையும் தன் கண் முன்னால் உருவம் கொடுத்து நினைத்து பார்த்து கொண்டிருந்தாள். அதில் அவன் இறுதியாக காய்ந்த கண்ணீர் தடத்தை தொட்டு செல்வேன் என்று சொல்லும் பொழுது அலிஷாவிற்கு நிஜமாகவே தன் கன்னத்தில் இருந்த கண்ணீரை அவன் தொடுவது போலிருந்தது. தன் வியப்பை கோபமாக மாற்றிக்கொண்டு, இவை எல்லாம் தெரிந்தும் என்னிடம் உண்மையை சொல்லாமல் என்னுடன் பழகி இருக்கிறாய். ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, 1.5 வருடம். எப்படி உன் மனதை உன்னால் கல்லாக்கிக் கொள்ள முடிந்தது? எனக்கும் அந்த ரகசியத்தை சொல். நானும் என் மனதை கல்லாக்கி விட்டு உன்னை மறந்து விடுகிறேன் என்று கேட்டுக்கொண்டே அவன் சட்டையை பிடித்து கொண்டு, இத்தனை நாட்கள் கரையாத உன் கல்மனம் நேற்று மட்டும் எதற்காக கரைந்தது என்று கேட்டாள் அலிஷா. பதில் சொல்லாமல் மௌனமாக இருந்தான் ராஜகுமாரன். ஏனடா என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கினாய், ஏன் என்று சத்தமாக அழுது கொண்டே ராஜகுமாரனின் மார்பின் மீது சாய்ந்தாள் அலிஷா.